ஹாய் காய்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஏன்னா கோயில் திருவிழா ஒன் வீக் நல்லா கிராண்டாக நல்லா பண்ணாங்க. அதனால் ஒரு செம்ம சவுண்டு, ஒரு வீடியோ கூட என்னால் எடுக்க முடியல, கோச்சிக்காதீங்க. ஆனால் தான் எதுவுமே லைவ் வரல, வீடியோ வரல, எதுவுமே என்னால் வர முடியல. ஒன்லி ஷார்ட்ஸ் மட்டும் போட்டேன். அதுக்கு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து உள்ளவங்களுக்கும் பெரிய பெரிய நன்றி. வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? மழை காலம் ஆரம்பிச்சிச்சு, செம்ம மழை பெய்யுது. காலை குழந்தைங்க கிளம்பிச்சுங்க, மழை தூர ஆரம்பிச்சிச்சு. என்ன பண்ணுது? பெரியவளுக்கு கொடை கொடுத்து சின்ன பாப்பாவுக்கு கேப் கொடுத்தேன். ஸ்கூல் பக்கத்தில் தான், அதனால தான் அவர் பைக்கில்னா கொஞ்சம் ஒரு 5 நிமிஷத்தில் எடுத்துன்னு போய் விட்டுடலாம். எப்படி இருக்கிறீங்க எல்லோரும்? சண்டேலாம் நேற்று உங்களுக்கு எப்படி போச்சு? எங்களுக்கு பரவாயில்ல ஓரளவு, இப்படியும் இல்லை அப்படி இல்லாமல் நடுவில் போச்சு சண்டே. குழந்தைங்களாம் வீட்டில் இருந்தது, வெளியே ரவுண்ட்ஸ் போயிட்டு வந்தாங்க. அதனால் பெருசாக எதுவும் தெரில, ஜாலியாக தான் இருந்தது. எல்லாம் சாப்பிட்டீங்களா? வாங்க தம்பிகளே தங்கச்சிகளே, டக்கு டக்குன்னு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், அக்கா ரிப்ளை பண்ணுறேன். இப்போ கூட மழை தூரின்னு தான் இருக்குது. உங்களுக்கு காட்டலாமா நான் யோசிச்சுருந்துக்கிறேன். வாங்க அப்படியே போகலாம், காட்டுறேன். செம்ம கூலிங்காக இருக்குது. தெரியுதா கிளைமேட் எப்படி இது பார்த்தீங்களா? உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மேகமூட்டமாக இருக்குது கிளைமேட்டு. பார்த்து உஷாராக போகணும். அந்த மழையிலலாம் கோல்டாகும். உங்களால் தான் நான் வெளியே வந்து உக்காந்தேன் லைவ் போடுறதுக்கு, இல்லைன்னா உள்ளே உட்காந்துருப்பேன். ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க தமிழ் தமிழ், நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் ஊர்லெல்லாம் மழை பெய்யுதா, வெயில் அடிக்குதா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் ஊர்லெல்லாம் அப்படியே ஊட்டி மாரி இருக்குது கிளைமேட்டு. ஹாய் வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கோல்டாக இருக்குது போல இருக்குது. கொஞ்ச நேரம் உட்காந்தப்ப அப்புறம் உள்ளே போயிடுவேன். என் ஃபோனு நான் ஒன்று ப்ரெஸ் பண்ணால் அது ஒன்று வருது. நாங்கள் என்ன உலக இல்லைங்களாங்க, நம்மளே கட்ட கரையேன்னு கிடப்போம். நம்மளை பார்த்து என்ன பண்ண போகிறீங்க? ஜாலியாக அக்காட்ட பேசுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அக்கா ரிப்ளை கொடுக்குறேன். ரொம்ப நாள் கழிச்சு வரேன். ஜாலியாக பேசுங்க. இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்க? நேற்று சண்டே எப்படி போச்சு அதை சொல்லுங்கள். எங்களுக்கு சண்டே வந்து ஜாலியாக போச்சு. கோயில் திருவிழா, ஒரே ஆட்டம் பாட்டம், ஒரே அமர்க்களம் தான்.
வீடியோ நிறைய எடுத்து வச்சுக்கிறேன். நேற்றுலேருந்து ஒன்று ஒன்றா ரிலீஸ் பண்ணிக்கிறேன். இப்போ லைவ் முடிச்சதும் வீடியோ வர்றது. ஆனால் ஃபுல்லாக சாமி பாட்டு தான் போட முடியும். அதனால் ஒரு ஒரு சாமி பாட்டாக தேடி தேடி தான் எடுத்து போட்டுருப்பேன், கோச்சிக்காதீங்க. அதுக்கு மறக்காமல் லைக்கை போட்டுருங்க என் தம்பிகளே. சேனலை சப்ஸ்கிரைப் ஆகாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் அக்கா எப்போ லைவ் போட்டாலும் வரும். ஒரு வாரமாக நான் லைவ் போட முடியல, என்னால் கோச்சிக்காதீங்க. ஒரு வாரமாக கோவில் திருவிழா, வெளியே வந்து உட்கார முடியாது, அவ்வளோ சவுண்டு தான். சாமி பாட்டு அவ்வளோ சவுண்டு. அதுக்கு பயந்துக்கினே தான் உள்ளேயே தான் இருந்தேன் நான். இதில் வேறு குழந்தைங்க வேறு, டிவி சவுண்டு வேறு. எப்படா மண்டே வரும்னு காத்திருந்தேன். இப்போ அவங்களாம் போன பிறகு தான் பாருங்கள், சிலு சிலுன்னு அடிக்குது காற்று. பாட்டு பாடினா கூட காப்பிரைட் வந்துடும் போல, பயமாகுது. எதையுமே நம்பி வாய் திறக்க முடியல. எது சொன்னாலும் குத்தமாக ஆயிடுது இந்த யூடியூப்பில். இப்படி பேசினா அது, அப்படி பேசினா இதுன்றாங்க. எங்கே கமெண்டே காணாதோட என் தம்பிகளே தங்கச்சிகளே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நாங்கள் டீ போடலாம். டீயை போட்டுட்டு குடிக்கலாம். கரண்ட்டு வேறு இல்லை. பால் கொதிக்குது. டீ தூள் போட்டுடலாம். காலைல காஃபி போட்டு குடித்தேன். அது காஃபிலாம் குடித்தா நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது. நான் உங்களுக்கு எப்போவுமே டீ லவர் தான் நான். எனக்கு டீனா அவ்வளோ பிடிக்கும். இன்றைக்கெல்லாம் கொடுத்துருந்தா டீயை குடிச்சிக்கினே இருப்பேன் நான். எங்கள் வீட்லேயே என்னை திட்டுவாங்க வேறு, ஓயாத டீ குடிக்கிறியே, உடம்பு என்ன ஆக போகுதுன்னுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுறது, கொஞ்சம் டீ தூள் போட்டேன். அதுக்கு என்ன பண்ணுறது, எனக்கு டீ குடிச்சு குடிச்சு பழக்கமாயிடுச்சு. அது ஒன்றும் என்னால் பண்ண முடியாது. டீ கொதிக்குது, வாங்க டீ குடிக்கலாம். என் தம்பிகளே தங்கச்சிகளே வாங்க வாங்க வாங்க. ஆளுக்கு ஒரு கிளாஸ் டீ ரெடி. என் சிஸ்டரை காணோம், என் பிரதரை காணோம், எல்லாம் பிஸியாக இருக்கிறாங்க. எல்லாம் ஒர்க் பண்ணுறவங்க. நம்ம தான் வெட்டி ஆஃபீஸரு, நம்மளுக்கு என்ன ஆகுது? ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க வேலை தான்ப்பா ரொம்ப கஷ்டம். உங்கள்கிட்ட நான் லைவ் போட்டிருக்கிறேன், எனக்கு அவ்வளோ டயர்டாகுது. இப்போ ஒரு கிளாஸ் டீயை போட்டு லைவ் போட்டு போய் கம்முன்னு படுத்துருவேன். 2 நாளாக இவங்க ஸ்கூல் லீவு, அதுக்கும் இவங்கள வச்சுக்கின்னு வீட்டில் ரொம்ப கஷ்டம். அதுவும் என் சின்ன பாப்பா இருக்கிறா பாரு, முன்னெல்லாம் கோச்சிக்க மாட்டா, இப்போ எது எடுத்தாலும் கோச்சிக்கிறா. ஐயோ பெரியவங்க மாதிரி கோச்சின்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிறா. அவளை போய் கொஞ்சணும், அம்முக்குட்டி செல்லக்குட்டி கொஞ்சின பிறகு தான் சிரிச்சின்னு வரா. அவங்க அக்காவுக்கு ஒன்று தரவேணான்றா. ஏன் அக்கா கொடுக்குற, எனக்கு கொடு. அவளுக்கு ஃபஸ்ட்டு வந்து இவளுக்கு கொடுக்கணும், சின்னவளுக்கு கொடுத்துட்டு தான் அவங்க அக்காகிட்ட போகணும். இவளுக்கு கொடுக்காம அவங்க அக்காகிட்ட போயிட்டோம்னா அவ்வளோதான், ஒரே ஆளாக ஒரே பஞ்சாயத்து தான். அதனால் ஆனால் பெரிய பாப்பா ரொம்ப பாவம்.
அவ்வளோ பாவம். சரி, நம்ம தங்கச்சி ஆச்சுன்னா அவ்வளோ எவ்வளோ விட்டு கொடுக்குறா. ஆனால் அவள் ஏன்னா அழுதுன்னு ஒரு சின்னது பார்க்கவே அழகாக இருக்கும். அப்புறம் சமாதானம் பண்ணி அவளை தூக்கி உட்கார வச்சிரும். 2 நாளாக ஓடிச்சு. இன்றைக்கி பாருங்கள், கரண்ட்டு இல்லை, எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்கள் வீடு. கரண்ட்டுக்கு கூட கரண்ட் இல்லை, கரண்ட்டு போயிடுச்சு. கொஞ்சம் கரண்ட் இருந்தால் கூட நான் கம்முன்னு படுத்துருவேன். நான் டீயை குடிச்சிட்டு தான் வேலை ஆரம்பிக்கணும். எங்கே யாரும் கமெண்ட்டை காணோம், எல்லாம் பிஸியாகிறீங்க போலது. தம்பிகளே தங்கச்சிகளே டக்கு டக்குன்னு வாங்க. டீ குடிச்சிச்சுன்னா டீயை குடிச்சிட்டு எடுத்து வச்ச வீடியோக்கெல்லாம் ஷார்ட்ஸ் ரெடி பண்ணி ஒரு இதாக அப்லோட் பண்ண வேண்டியது தான். மறக்காமல் லைக்கை போட்டு விட்ருங்க தம்பிகளே தங்கச்சிகளே. உங்களை நம்பி தான் வீடியோ போடுறேன். டீ இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சா கரண்ட் இல்லை, அதனால் உங்களுக்கு வெளிச்சம் தெரியாது. தெரிஞ்ச வரைக்கும் பாருங்கள். டீ கொதிச்சிச்சு. மூஞ்சே காட்டுமா? எங்கள் மூஞ்சில் என்ன சாரி இருக்குது? நம்மளே ஒரு அட்டைக்கருப்பி. வாய்ஸ் நல்லா இருக்குதா? ஜாலியாக பேசுங்க தங்கச்சிக்கிட்ட. நம்ம இருக்குது ஒரு ஆளுக்கு இதுவு மூஞ்சி கட்டையிரும் பார்த்தா நீங்களே பயந்துருவீங்க. ஜாலியாக பேசுங்க, கமெண்ட் போடுங்க, லைக்கு போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டீயை குடிச்சிட்டா அப்புறம் என்ன வேலை? வீடு வந்து க்ளீன் பண்ணணும். பசங்க கிளம்பும்போது போட்டது அப்படி அப்படியே இருக்குது. நம்மளுக்கு எனர்ஜி வேணும்ல. இப்போ எவ்வளோ வேலை, 2 ரூமை க்ளீன் பண்ணணும், கிச்சனை ரெடி பண்ணணும். அதனால் டீயை குடிச்சிட்டு பொறுமையாக ஒரு எல்லாம் அப்படி அப்படியே போட்டு போயிருப்பாங்க. ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு அயன் பண்ணது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வச்சுட்டு ஏர் கட்டுறதுக்கு நேரம் கரெக்டாக இருக்கும். ஏர் கட்டிட்டு அப்புறம் பெருக்கிறதுல மத்தியானம் வந்துடும். பாப்பா இட்டுன்னு வர போயிடணும். மத்தியானம்லாம் விட்ருவாங்க, அவளை இட்டுன்னு வர போகணும். ஒரு நாள் ஃபுல்லாக ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோட வேலை இதாங்க. 24 மணி நேரம் வேலை இருந்துகிட்டே இருக்கும். நம்மளோட வாழ்க்கையே இதாங்க. வேலை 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 செஞ்சுக்கின்னு நம்ம எங்கே ஓடிக்கொண்டே இருக்கிறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தம்பிகளே தங்கச்சிகளே, என் சிஸ்டரை காணா, தூங்குதா என்னன்னு தெரில, டயர்டாக இருந்துச்சு. ஒரு அளவுக்கு எனக்கு என் சிஸ்டரு பிரதரும் ஒர்க்குக்கு போயிட்டுருப்பாங்க. டைம் ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் நேரம்தான். டீ கொதிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், டீ கொதிச்சிச்சு, டீ ஆஃப் பண்ணிட்டாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து லைவ் கட் பண்ணிட்டு நம்ம ஒர்க்கு பார்க்க வேண்டியது தான்.
இந்த பூனை எப்படி உட்காந்துக்கிட்டு பாருங்க. I am fine, thank you, thank you. இது மாதிரி கேட்கறதுக்கு நல்ல உள்ளங்கள் வேணும். நல்லபடியாக இருக்கிறேன் கடவுளோட ஆசீர்வாதத்தோட. நல்லா இருக்கிறீங்களா? கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் எல்லாரும் நல்லா இருக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும்னு நினைக்க. ஒரு ஒரு ஜீவன் இருக்குதுங்க பா நாட்டில். அவங்க அதான் கலிகாலம் கலிகாலம் சொல்கிறாங்களா, அது இப்போ என் கண்ணால் நான் பார்க்குறேன். எப்படி பார்க்குறேன்னா, நம்ம கண்ணெதிரியே நம்மளோட உழைப்பு கஷ்டத்தை சாப்பிட்டு அவங்க அவ்வளோ அழகாக இருக்கிறாங்க, சந்தோஷமாக வாழ்கிறாங்க. நம்மளால் வாய் விட்டு கூட சொல்ல முடியல. ஏங்க அது எங்களுதுங்க, எங்களோட உழைப்புங்கன்னு கூட எங்களால் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு கைதி மாரி எங்களை ஆக்கி வச்சுட்டு சபையில் வந்து நாட்டம்மா பண்ணுறாங்க அவங்கெல்லாம். அதான் கலிகாலம்ப்பா. எங்கள் குழந்தைங்கள்லாம் பாவம். அதனால தான் நாங்கள் உதவ சொல்லுவாங்களே, யார் கண்ணில் படாமல் வாழ்கிற மாதிரி வாழ்ந்துனுக்குறோம் நாங்களாம். சாப்பிட்டீங்களா ஹரி, லோகிக்க? நல்லா எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? கரண்ட்டு இன்னும் வரல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இன்னைக்குன்னு பார்த்து கரண்ட்டு வச்சு செய்யுது. உங்கள் ஊர்லலாம் கரண்ட் இருக்கா தம்பிகளே தங்கச்சிகளே? உங்கள் ஊர்லலாம் கரண்ட் இருக்குதா? கமெண்ட்டில் சொல்லுங்கள், கரண்ட் இருக்குதா இல்லையான்னு. உங்கள் வீட்டிலலாம் கரண்ட் இருக்குதா? Hi hi hi. இங்கே நம்ம இடத்துல தான் கரண்ட் இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, கோச்சிக்காதீங்க. நாங்கள் சாப்பிட்டோம், காலையிலே சாப்பிட்டோம். டீ குடிச்சிட்டு வீடு க்ளீன் பண்ணுற வேலை தான் இருக்குது. அதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணுகிறேன். ஏன்னா நம்மளும் அவங்களும் மனுஷன் தானே. காலையிலேருந்து காலையில் ஏந்துக்கிறோம், இன்னும் உக்காரல, அப்படியே நடந்துக்கினே இருக்கிறோம், வேலை செஞ்சுக்கினே இருக்கிறோம். உடம்புக்கு டீ குடிக்கிற நேரத்தில் ஒரு ரிலாக்ஸாக இருக்கும்.
அதனால் டீயை குடிச்சிட்டு நம்ம வேலையை ஆரம்பிக்கலாம். காலைல காஃபி குடித்தேன், அது பிடிக்கவே இல்லை. டீ குடித்தா தான் குடித்த மாதிரி இருக்கும். கரண்ட் எல்லாத்துக்கும் நான் என்ன பண்ணுறது சொல்லுங்கள், இருட்டில் தான் காட்டின்னுக்கிறேன். அவ்வளோதான், டீ வடிகட்டாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் தங்கச்சியாக அக்காவாக நினச்சிக்கின்னு நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க டீ குடிக்கலாம். டீ குடிச்சின்னு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். இன்றைக்கி எனக்கு ஆய் சொன்னவங்க, எனக்கு மெசேஜ் பண்ண அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ரெகுலராக லைவுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை பண்ணுங்கள். அக்கா வந்து நல்ல கமெண்ட் போட்டால் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இந்த மாதிரி மொக்க கமெண்ட்டு பேட் கமெண்ட்லாம் போட்டால் டைம் அவுட் பண்ணி விட்ருவேன், லைக் பண்ண மாட்டேன், இல்லைன்னா பிளாக் பண்ணி விட்ருவேன். ஏன்னா அக்காலாம் ரொம்ப இலகிய மனசு கொண்டது. அதனால் நம்மளாலாம் இந்த பேட் கமெண்ட்லாம் தாங்க முடியாது. அதனால் நல்ல உள்ளவங்கள் மட்டும் வாங்க, சாத்தான் கும்பல்லாம் வந்துடாதீங்க தயவு செஞ்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் டீ குடிக்க போகிறேன். வெளியே வந்துட்டேன், காற்றே வரல, உள்ளே அப்படியே அனலாக இருக்குது. வெளியே வந்துட்டேன். இப்படி இயற்கையோட ஒரு டீயை குடிச்சிட்டு ரிலாக்ஸாக கொஞ்ச நேரம் வந்து உக்காந்துட்டு நேற்று எடுத்த வீடியோலாம் ஒன்று ஒன்றா அப்லோட் பண்ணணும், அந்த வேலை இருக்குது. நானும் யூடியூபுக்கு வந்துட்டேன். உங்களுக்கு தானே அக்கா பெரிய யூடியூப் ஆன பிறகு என்னோடய சப்ஸ்கிரைபரெல்லாம் கூப்பிட்டு டீ பார்ட்டி கொடுப்பேன். அப்போ கண்டிப்பாக வந்துடுங்க. எங்கே நம்மளும் வீடியோ போடுறோம், ஷார்ட்ஸ் போடுறோம், லைவ் போடுறோம். ஆனால் இன்னும் யூடியூப்லேருந்து ஒரு இமெயில், அது சின்ன சின்ன மெசேஜிங் வருது, அதில் நார்மல் மெசேஜ் தான். முக்கியமானது எதுவும் இன்னும் வரல. இது 4700 சப்ஸ்கிரைபர் வந்துட்டோம். இன்னும் எவ்வளோ வரணும்னு எனக்கே தெரியல. இன்னும் அதுக்குள்ளே நிறைய ஃபார்முலா இருக்குது, அதெல்லாம் வந்து கரெக்டாக ப்ரொசீஜராக பண்ணணும். இன்னும் தெரியல எனக்கு. பண்ணுவோம், முயற்சி பண்ணுவோம். முயற்சியுடையார் இகழ்ச்சியடையார் சொல்லுகிறார் திருவள்ளுவர். முயற்சி என்றைக்குமே வீண் போகாது. என்னோடய எவ்வளோ கஷ்டத்துல இந்த சேனல் நடத்துகிறேன்.
அது வந்து நான் வந்து ஒரு நாள் வெளியே கண்டிப்பாக சொல்லுவேன், நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். நீங்கள் கடவுளோட ஆசீர்வாதத்தோடு அதை உக்காஞ்சி இதை தைரியமாக பேசுகிற அளவுக்கு ஒரு தைரியம் வந்துக்குது கொஞ்சோண்டு. இனிமேட்டு நிறைய தைரியத்தோடு நிறைய வீடியோ போடணும். நன்றி, சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி, சக்ஸஸ் போட்டதுக்கு ரொம்ப நன்றி. கொஞ்சோண்டு அதில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதை மட்டும் திருத்திக்கோங்க. சக்ஸஸ் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது, அதை மட்டும் திருத்திக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ் சொல்கிறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் ரொம்ப வேணும். இன்றைக்கி ஒரு லைவ் தான் போடுவேன். ஏன்னா குழந்தைங்க வந்து மொபைல் பார்க்கும், நெட்டு காலியாகிடும். அதனால் வந்து நாளைக்கு போடுவேன். இதே மார்னிங் டைமில் தான் போடுவேன். கண்டிப்பாக எல்லோரும் வந்துடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் ரொம்ப ஆதரவு வேணும். ரெகுலராக வாங்க. Okay, bye.